எம்ஜிஆர் அமெரிக்க புரூக்ளின் மருத்துவமனையில் இருந்தப்போ சிவாஜியை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல சிவாஜி தன் மனைவியோட போய் பார்த்து வந்திருக்கார். சிகிச்சை முடிஞ்சு சென்னைக்கு வந்து ஒரு விழாவில் அவர் கலந்துக்கிட்டப்போ எம்ஜிஆர் சிவாஜி கிட்ட கமலாவையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு அன்போடு அழைச்சிருக்கார். ஆனால் சிவாஜி அவர் வீட்டுக்கு போனப்போ ஜானகி அம்மா கிட்ட சிவாஜியும் கமலாவும் வருவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச ஆப்பமும் மீன் குழம்பும் செய்து வை அப்படின்னு சொன்ன எம்ஜிஆர் கண்ணாடி பெட்டிக்குள்ள படுத்திருந்திருக்கார். தன் வாழ்நாளின் கடைசி தினம் வரை அவருக்கு சிவாஜியோட அருகாமை தேவைப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு புதுசாக இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. எம்ஜிஆர் சிவாஜி நட்பை பற்றின வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. வழங்குவது ரமணிராம். இது Ramani's Roundup. நடிகர் திலகமும் மக்கள் திலகமும் பேசி வச்சு இப்படி ஒரே நேரத்தில் பரிசுகளை வழங்கியிருப்பாங்களோ அப்படின்னு நாம சந்தேகப்படுற அளவுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிக்கிறவங்களா இருந்திருக்காங்க பாருங்க. அதுதான் ஆச்சரியம். அண்ணனுக்கு அருமையான வாழ்வீச்சும் பரபரப்பான சண்டையும் பிடிச்ச அம்சம்தான் தம்பிக்கு அரும் அமைதியான காதலும் குடும்ப உறவுகளில் ஏற்படுற சிக்கல்களை கையாளுறதும் கைவந்த கலை. கதாசிரியர் கலைஞானம் இப்படி சொல்றார். நடிகர் சிவாஜிக்கு நேர் எதிரான களத்தில் நின்று தொழில் போட்டியாக இருந்த மனிதர் எம்ஜிஆர். சிவாஜி நடித்த மிருதங்க சக்கரவர்த்தி திரைப்படம் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்ப அவருக்கு திரையிட்டு காட்டப்பட்டது. அந்த படத்துல சிவாஜி மிருதங்கத்தை வாசிக்கும் ஒரு காட்சி இருபது நிமிஷம் தொடரும். அந்த காட்சியில சிவாஜியினுடைய நடிப்பை, முகபாவங்களை, உடல் மொழிகளை பார்த்து பிரமிச்சு போகிறார் எம்ஜிஆர். படம் முடிஞ்சதும் எம்ஜிஆருடைய மனைவி ஜானகி எழுந்து எம்ஜிஆர் எழ சொல்ல அவர் எந்திரிக்காம கன்னத்துல கை வச்ச மாதிரி அஞ்சு நிமிஷம் திரையே பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்புறமா எழுந்து, இந்த உலகத்துல நடிகன்னு ஒருத்தன் இருந்தான்னா அது சிவாஜி கணேசன் தான் அப்படின்னு நான் சொன்னதா தம்பிக்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனார் அப்படிங்கிறார். சக நடிகன் தான், ஆனா ஒரு காலத்துல தனக்கு நேரடி போட்டியாளர் இருந்தாலும் அந்த பொன்மனம் எப்படி யோசிச்சிருக்கு தெரியுதா? இது மக்கள் திலகம் நடிகர் திலகம் மேல வச்சிருந்த அபிமானம் அப்படின்னா நடிகர் திலகத்தோட மனைவியோட அபிப்பிராயம் என்னவா இருந்துச்சு? குமுதம் பத்திரிகை நிறுவனரான எஸ்ஏபி அண்ணாமலை அவர்களுடைய மகன் டாக்டர் ஜவஹர் பழனியப்பன் அமெரிக்காவில் பிரபலமான இதய நோய் நிபுணர். அவர் சொல்ற தகவல் இது. ஒரு நாள் கமலா அம்மாவோட என் அம்மா கோதை ஆட்சி, தங்கை கிருஷ்ணா ரெண்டு பேரும் காலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சிவாஜி கொஞ்சம் தள்ளி உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்ப கமலா அம்மா கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் யாரு அப்படின்னு கேட்டாரு எங்க அம்மா. சங்கடமான கேள்வியாச்சே, சிவாஜி பேரத்தான் சொல்ல போறாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா கமலா அம்மா கொஞ்சம் கூட தயங்காம எம்ஜிஆர் அப்படின்னாங்க. எனக்கே அதிர்ச்சியாக தான் இருந்தது. இந்த பதிலை கேட்டு மெதுவாக தலையை திருப்பி கமலா அம்மாவை பார்த்தார் சிவாஜி. உடனே கமலா அம்மா, மாமா சிவாஜி எப்போதும் அவங்க அப்படித்தான் கூப்பிடுவாங்க, நடிப்பில் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது இல்லையா, அதே போல் எம்ஜிஆருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது. எனக்கு எம்ஜிஆருடைய நடிப்பு ஸ்டைல் பிடிக்கும், அதனால தான் அப்படி சொன்னேன். நீங்கள் தான் நடிகர் திலகம், அதில் எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது அப்படின்னு விளக்கம் சொன்னாங்களாம். கமலாம்மாவுடைய விளக்கத்தை கேட்ட சிவாஜியுடைய முகத்தில் லேசான புன்னகை, தலையை லேசாக அசைச்சிருக்காரு ஆமோதிக்கிற மாதிரி. பார்த்தீங்களா எம்ஜிஆர் மக்கள் மனசில் எப்படி இடம் பிடிக்கிறாருன்னு புரியுதா? இப்போ ஜவஹர் பழனியப்பன் சொல்கிற இன்னொரு தகவல். பொதுவாக தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ரசிகர்களும் சிவாஜி ரசிகர்களும் மோதிக்கொள்றது வழக்கம். ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனம் செய்வாங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே என்ன மாதிரியான உறவு இருந்தது, அதை பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு நான் சிவாஜிகிட்ட கேட்டேன். இந்த கேள்விக்கு காத்திருந்தவர் மாதிரி பதிலளித்தார் சிவாஜி.
சிவாஜி என்ன சொன்னார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்ன ஒரு செய்தி. நடிகர் திலகம் மேல மக்கள் திலகம் எந்த அளவுக்கு அன்பு வச்சிருந்தார் அப்படிங்கிறத இயக்குனர் ஸ்ரீதர் சொன்ன இந்த சம்பவம் நமக்கு புரிய வச்சிடும். அது என்னன்னா, பரணி ஸ்டுடியோல ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தப்போ ஒரு காட்சி முடிஞ்சு இடைவெளியில நானும் சிவாஜியும் எதிரெதிர உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஸ்டூடியோல நுழைவாயில நோக்கியபடி உட்காந்துருந்த எனக்கு திடீர்னு ஒரு அதிர்ச்சி. கேட்டை திறந்துக்கிட்டு திமு திமுன்னு ஒரு ஐம்பது அறுபது இளைஞர்கள் உள்ள நுழைஞ்சு எங்களை நோக்கி வந்துகிட்டு இருந்தாங்க. அடுத்தா போல அந்த கூட்டத்தோட வந்துகிட்டு இருந்த இன்னொரு மனிதரை பார்த்த உடனே மேலும் அதிர்ச்சி. அண்ணன் திரும்பி பாருங்க, எம்ஜிஆர் ஐம்பது அறுபது பேரோட வந்துட்டு இருக்காரு அப்படின்னு. திரும்பி பார்த்த சிவாஜிக்கும் எம்ஜிஆர் ஏன் இப்போது இத்தனை பேரோட வாராரு அப்படின்னு ஒன்றும் புரியலை. அதுக்குள்ள எம்ஜிஆர் எங்களை நெருங்கிட்டாரு. அண்ணே வாங்க வாங்க, எங்க இவ்வளவு தூரம் என்றார் சிவாஜி. தம்மோட வந்திருந்த இளைஞர்களை காட்டி இவங்கெல்லாம் அவங்க ரசிகர்களாம். காலையில் ஸ்டூடியோ நான் தாண்டி போகிறப்போ இவங்கெல்லாம் ஸ்டூடியோ வெளியில் நிற்கிறத பார்த்தேன். இப்போ திரும்பி போகிற போதும் பார்க்குறேன் வெயிலே நின்றுட்டு இருக்காங்க. அதான் உங்களை சந்திக்கட்டுமே அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு வந்தேன், நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லி விடைபெற்று போகிறார் எம்ஜிஆர். அந்த ரசிகர்கள் புறப்பட்டு போன பிறகு சிவாஜி என்கிட்ட சொன்னார், என்னோட இந்த ரசிகர்களில் பாதி பேர் இப்போ எம்ஜிஆர் ரசிகராக மாறி இருப்பாங்க அப்படின்னா. காத்திருந்தது அவரோட ரசிகர்கள் இல்லை, ஆனாலும் பகல் முழுக்க வெயிலில் தன்னோட பிரியத்துக்குரிய நடிகரை பார்க்கறதுக்காக ஒரு கூட்டம் காத்திருக்கு. உள்ள நடிச்சுக்கிட்டு இருக்க நடிகருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தானே அவங்கள அழைச்சிக்கிட்டு உள்ள போய் பாருங்க உங்க மனங்கவர்ந்த நடிகரை அப்படின்னு காட்டுறதுக்கு எப்பேற்பட்ட மனசு வேணும். அதனாலதான் அவர் மக்கள் திலகம். அது சங்கிலி திரைப்படத்தோட ஷூட்டிங். உங்களுக்கு தெரியும், அந்த படத்துல தான் தன்னோட மகன் பிரபுவை நடிகராக அறிமுகப்படுத்தினார் சிவாஜி. நேரம் தவறாமைக்கு பேர்வோன்னு சிவாஜி உட்பட எல்லாரும் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆஜர். ஆனா பிரபுவை மட்டும் காணோம். கொஞ்சம் தாமதமாக வந்த பிரபுவை பார்த்து கோபத்தை அடக்கிட்டு சிவாஜி கேட்டாராம், ஏன் லேட்டு? அதுக்கு பிரபு சொன்ன காரணம் இருக்க, அதை கேட்டு உண்மையிலேயே அடைச்ச எனக்கு தோணலையே அப்படின்னு அவரை யோசிக்க வச்சுதான். அப்படி பிரபு சொன்ன பதில் என்னன்னா, இன்னைக்கு எனக்கு முதல் நாள் ஷூட்டிங் இல்லையாப்பா, அதனால பெரியப்பா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறதான். அவர் குறிப்பிட்ட அந்த பெரியப்பா நம்ம பொன்மன செம்மல் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதா என்ன? இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நடிகர் திலகத்துக்கு மட்டும் அவர் அண்ணன் இல்லை, அவர் குழந்தைகளுக்கும் அவர் பெரியப்பாவா இருந்திருக்கார். இப்ப சிவாஜி அவர்கள் ஜவஹர் பழனியப்பன் கிட்ட சொன்ன செய்தி, எம்ஜிஆர் பத்தி பேசும்போது அவர் குரல்ல ஒரு நெகிழ்ச்சி இருந்தது. எம்ஜிஆர் பத்தி நிறைய நேரம் பேசினார். நாடக கம்பெனியில் நடித்த காலத்திலிருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள். எம்ஜிஆருக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்துல தான் வீடு. அம்மா மற்றும் அண்ணன் சக்கரபாணியோடு அந்த வீட்டில் தான் அவங்க இருந்தாங்க. நானும் என் கூட நாடக கம்பெனியில் இருந்த காக்கா ராதாகிருஷ்ணனும் அடிக்கடி எம்ஜிஆர் வீட்டு பக்கம் போவோம். எம்ஜிஆரின் அம்மா எத்தனையோ நாள் எங்கள் மூணு பேருக்கும் சாப்பாடு போட்டிருக்காங்க. எங்களை சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போவார் எம்ஜிஆர். சினிமா முடிஞ்சு வரும்போது ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போவார். சினிமாவில் நடித்த போதும் அவர் அரசியலுக்கு வந்து முதல்வரான பிறகும் எங்கள் நட்புல நெருக்கம் குறையவே இல்லை. அவரை பல முறை சந்திச்சு பேசியிருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் விழாக்களில் கலந்து கொண்டிருக்கோம். பல விழாக்களில் எனக்கு அவர் விருது கொடுத்துருக்கார். என் அம்மா இறந்தப்ப என் தோட்டத்தில் அம்மாவுக்கு சிலை வச்சேன். அதை திறந்து வைத்தது எம்ஜிஆர் தான். தஞ்சாவூரில் சாந்தி கமலா தேட்டர் கட்டினப்போ அதை நானே திறந்து வைக்கிறேன்னு சொல்லி தஞ்சாவூருக்கு வந்து திறந்து வச்சார். அவர் உடம்பு சரியில்லாமல் சிகிச்சைக்காக அமெரிக்கா போனப்போ என்னை பார்க்கணும்னு சொன்னார். நானும் கமலாவும் அமெரிக்காவுக்கு வந்து ஆஸ்பத்திரியில் அவரை சந்திச்சு பேசணும். அவர் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டார். எம்ஜிஆரை பார்த்ததுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆனாலும் உணர்ச்சி வசப்பட்டேன். என்னால் அழுகையை கட்டுப்படுத்த முடியல, அழுத. எப்பவும் அவர் ராமன் மாதிரியும் நான் தம்பி பரதன் போலவும் தான் எனக்கு தோணும். சிகிச்சை முடிஞ்சு சென்னை திரும்பிய பிறகு அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில நானும் கலந்துக்கிட்டேன். வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அடுத்த சில தினங்கள்ல அவர் மறைஞ்சிட்டார் அப்படின்னு உருக்கமாக சொல்லியிருக்கார். அடுத்து சிவாஜி சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. அதை சொல்லும்போது அவரே அழுதுட்டார். எம்ஜிஆர் இறந்த துக்கம் விசாரிக்க ராமாவர தோட்டத்துக்கு போனோம். அப்போ ஜானகி அம்மா சிவாஜியும் கமலாவும் வருவாங்க, அவங்க சாப்பிட்றதுக்கு ஆப்பமும் மீன் குழம்பும் செய்து வை அப்படின்னு சொன்னாரு. ஆனா நீங்க வர்றதுக்குள்ள அவர் போயிட்டாரு அப்படின்னு வேதனையோடு சொன்னாங்க. ஜானகி அம்மா அப்படி சொன்னதும் என்னால் தாங்க முடியல. எம்ஜிஆர் என் மேல வச்சிருந்த பாசம் என்னை நெகிழ பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி அப்பவும் தாங்க முடியாம அழுதுருக்காரு சிவாஜி. இப்படி ரெண்டு பெரிய கலைஞர்கள் தங்களுக்குள்ள எந்தவித தலைக்கனமும் இல்லாம பழகி அவரவர்களோட ரசிகர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி. முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி. எம்ஜிஆர் கதாநாயகனாக அறிமுகமான ராஜகுமாரி படத்துக்கும் சிவாஜி அறிமுகமான பராசக்திக்கும் வசனம் எழுதினவர் ஒரே ஆள் தான். அவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அரசியலில் ரொம்ப தீவிர எதிரிகளாக இருந்த எம்ஜிஆரும் கருணாநிதியும் ஆரம்பத்தில் உயிர் நண்பர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும் தானே. அந்த அரசியல் கலக்காத தூய நட்பை பற்றின ஒரு வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.